வடபகுதியில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் சமூக சீரழிவை ஏற்படுத்துவதாக புத்திஜீவிகள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். வடக்கு கடற்பரப்பினூடாக நாட்டிற்கு கடத்தப்படுகின்ற போதைப் பொருட்கள் தரை வழியாக விநியோகஸ்தர்களை சென்றடைகின்றமை பல்வேறு சந்தேகங்களுக்கு வித்திடுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
வடக்கு கடற்பரப்பினூடாக இடம்பெற்று வரும் போதைப்பொருள் கடத்தலுடன் மீனவர்கள் தொடர்பு படவில்லை என இலங்கை இந்திய மீனவர்கள் கூறுகின்றனர். மீனவர்கள் என்ற போர்வையில் இந்த சட்டவிரோத செயலை திட்டமிட்டு ஒரு குழுவினர் மேற்கொண்டு வருவதாக மீனவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். கடல் மார்க்கமாக கடத்தப்பட்ட சுமார் 1400 கிலோகிராம் கேரள கஞ்சாவும் தரை வழியில் கடத்தப்பட்ட சுமார் 3400 கிலோகிராம் கேரள கஞ்சாவும் கடந்த ஒரு வருட காலத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
நாளைக்கு எங்களுடைய சமுதாயம் சீர்குலைந்து போவதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றது இந்த போதைப்பொருள். எங்களுக்கு தெரியல இதால வருகிறது கஞ்சா. ஆனால் நியூஸில் இங்கே போதை வஸ்து பிடிபட்டது என்பதும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதை இல்லாமல் செய்வதற்கு என்ன செய்யலாம் என்பது கேள்வி அல்ல.
பெருந்தொகையான போதைப் பொருட்கள் கஞ்சாக்கள் பிடிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த குற்றத்தோடு அந்த குற்றச் செயல்களோடு தொடர்புடைய அந்த நபர்களை கைது செய்வதாக காண முடிய நிலைமை காணப்படுது. இந்த குற்றத்தோடு தொடர்புடைய சம்பந்தப்பட்ட கடத்தல்காரர்கள் ஒரு வியாபார நோக்கத்துக்காக வேண்டியும் சமூகத்தை சீரழிக்கிற ஒரு நோக்கத்துக்காக வேண்டியும் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு கேங்கா இயங்குகிறார்கள். போலீசார் குற்றவாளிகளை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இன்று ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் இருக்கிறது.
நாங்கள் இந்த போதைப்பொருளை முந்தி காணவே இல்லை. இப்போ தான் போதைப்பொருள் வந்து கொண்டிருக்கு. கனநாள இப்போ 2-3 வருஷமா தான் போதைப்பொருள் வந்து கஞ்சா பிடிபடுறதும் பிற ஆக்களை காண இல்லைங்கிறதும் பிற வழியில பிடிபடுறதும் பிற காண இல்லைன்றதும் இது என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கு. பின்புலம் யாரு என்னன்னு தெரியணும்.
வடக்கு கடல் மார்க்கமாக நாட்டிற்கு கொண்டு வரப்படும் போதைப் பொருள் பயணிகள் பஸ், பாரவூர்தி, வேன், கார் மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் கடத்த முற்பட்ட சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் அவை கைப்பற்றப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த 2016ஆம் ஆண்டு கடற்பரப்பில் சுமார் 1600 கிலோகிராம் கேரள கஞ்சாவும் 2 கிலோகிராம் கொகைன் போதைப் பொருளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டன. போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சந்தர்ப்பங்களில் சந்தேக நபர்கள் பலரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். 2016ஆம் ஆண்டு யாழ் மாவட்டத்தில் சுமார் 2500 கிலோகிராம் கேரள கஞ்சாவும் 400 பெட்டி போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. மன்னார் மாவட்டத்தில் சுமார் 305 கிலோ 69 கிராம் கேரள கஞ்சாவும் 3 கிலோ 777 கிராம் ஹெரோயினும் 38 கிலோ 14 கிராம் பாபுல் மற்றும் 3 கிலோகிராம் மாவா போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை தவிர கிளிநொச்சி மாவட்டத்தில் 200 கிலோகிராம் கேரள கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் கடந்த வருடம் சுமார் 267 கிலோகிராமுக்கு மேற்பட்ட கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டதுடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுமார் 100 கிலோகிராம் கேரள கஞ்சாவை போலீசார் கண்டுபிடித்தனர்.
ஆழ்கடலில் கைமாறும் போதைப் பொருட்கள் சூட்சுமமான முறையில் எவ்வாறு கடத்தப்படுகின்றன? விவரங்களை நாளை எதிர்பாருங்கள்.